Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கிற மாதிரி நல்லா சூப்பரான ஹெல்த்தியான ஒரு thokku recipe. இதை நீங்கள் ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா ஒன் வீக் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யணும்னு நம்ம பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்துட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கொத்தமல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு மூணுலேருந்து நாலு காஞ்ச மிளகா, இந்த மாதிரி புளி வந்துட்டு ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் கோர்ஸாக அந்த மாதிரி ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அப்படியே கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட வந்துட்டு மூணு கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை நல்லா சுத்தமாக கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த கருவேப்பிலை கூடயே வந்துட்டு நம்ம உப்பு சேர்த்து அரைச்சிக்கணும். உப்பு வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ செய்கிறதுக்காக வந்துட்டு இந்த மாதிரி ஒரு குக்கரை சூடு பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் மற்றபடி வேறு எந்த எண்ணெய் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதில் வந்துட்டு கால் கப் அளவுக்கு உளுந்து, கால் கப் அளவு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்துக்கலாம். நான் ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். நீங்கள் வறுக்காத வேர்க்கடலை சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். உளுந்து நல்லா செவந்து வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஓரளவு நல்லா அந்த பருப்பு ரெண்டுமே செவந்து வந்ததும் இதில் நம்ம அரைச்சி எடுத்து அந்த கருவேப்பிலை பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அப்படியே நம்ம அந்த பேஸ்ட்டை மட்டும் சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு எல்லாமே சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். அதனால் எதுவுமே ரெண்டாவது சேர்க்க தேவையில்லை. நல்லா இந்த மாதிரி ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஓரளவு நல்லா சூடானதும் இதில் வந்து நல்லா ரெண்டு துண்டு அளவுக்கு வெல்லம் போட்டுக்கலாம். அதாவது ஒரு ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் வரைக்கும் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து கருவேப்பிலையோட அந்த துவப்பு தன்மை தெரியாமல் இருக்கும். அதுக்காக தான் வெல்லம் சேர்க்குறோம். வெல்லம் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்துட்டு இந்த குக்கர் அப்படியே மூடி வச்சிடலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்குது. மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ஒரு விசில் மட்டும் கரெக்டாக வந்ததும் நம்ம எடுத்துக்கலாம். கரெக்டாக ஒரு விசில் விட்டால் போதும். ஒரு விசில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் மாற்றி எடுத்து வச்சுருங்க. ப்ரெஷராக நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும். அப்படியே நம்ம இதை எடுத்துக்கலாம். பேனை செய்கிறத குக்கரை செஞ்சிங்கன்னா ரொம்ப டைம் எடுக்காது, சட்டுன்னு செஞ்சிடலாம். நீங்கள் இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஒன் வீக் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தோடய நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தினி எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். சிம்பிளாக டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது சைட் டிஷ் பண்ண நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.